அஸ்ஸலாமு அலைக்கும். hi friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அரிசியில் இட்லி பஞ்சு பஞ்சாக எப்படி சுடுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்காண்டி இட்லி அரிசியோ இல்லை வேறு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. சும்மா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் அரிசியில் எப்படி நம்ம வந்து இட்லி பஞ்சு போல் சுடுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to ELAN kitchen. நம்ம நார்மலாக வீட்டில் நம்ம ரேஷன் அரிசியோட அரைக்கையில் இட்லி அரிசி சேர்த்து போடுவோம். ஸோ இந்த மாதிரி இட்லி அரிசி இனிமேல் வாங்காமல் நம்ம எப்படி ரேஷன் அரிசிலே செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி அரைப்படி ஒழுக்குன்னு சொல்லுவோம். இந்த படி, இந்த அரைப்படியில் வந்து 1 கிலோ 3/4 கிலோ அரிசி பிடிக்கும். நம்ம கடையில் வாங்கிட்டு வர அரிசி வந்து 3/4 கிலோ அரிசி பிடிக்கும். ஸோ நம்ம இதில் தான் நம்ம வந்து போட போகிறோம். இதில் வந்து இப்போ நம்ம இந்த உலக்கில் இந்த படியில் வந்து முக்கால் இதுக்கு வந்து நம்ம ரேஷன் அரிசி, நம்ம என்ன அரிசி வாங்கிட்டு வந்திருக்கோமோ அந்த அரிசியை முக்கால் அளவுக்கு வந்து நான் கொட்டிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் புரிஞ்சிக்கிறதுக்கு. இதில் வந்து நல்லா முக்கால் அளவுக்கு நம்ம கொட்டிட்டு, நம்ம வீட்டில் இதிலே குட்டி உலக்கா இருக்கும் இல்லையா, 100 கிராம் உலக்குன்னு சொல்லுவாங்க அந்த உலக்கை. அந்த குட்டி உலக்கில் நம்ம வந்து நம்ம என்ன நம்ம வீட்டில் சமைக்கிறோமோ அந்த அரிசி, சாப்பாடு அரிசி இருக்கும் இல்லையா, அது வந்து இதனால் ஒரு உலக்கு ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இதில் சேர்த்துட்டு இதே உலக்கில் பாதி பச்சரிசி, ரேஷனில் வாங்கிட்டு வந்தால் பச்சரிசி இதோட சேர்த்துக்க போகிறோம். நம்ம இதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் சேர்க்குறோம் இல்லையா, அந்த அரிசிக்கு பதிலாக நம்ம இட்லி அரிசி சேர்க்கலாமான்னா சேர்க்கலாம். ஸோ நம்ம காசை போட்டு எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், நம்ம வீட்டில் இருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இந்த குட்டி உலக்கில் இதிலேயே பாதி அளவு நம்ம பச்சரிசி சேர்த்துக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி இதுவும் ரேஷன் அரிசி தான், பார்த்தாவே நல்லாவே தெரியும். ஸோ இதை இவ்வளோ தான் நம்ம சேர்க்க வேண்டியது, வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி களைஞ்சிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தலை தட்டி தான் வந்திருக்கும், மீதி வந்து கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் அரிசியை வச்சு ஃபில் பண்ணிடலாம். இது ஃபுல்லாகவே மீதி ரேஷன் அரிசியை வச்சு நம்ம ஃபில் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு இது அரைப்படியால் ஒரு உலக்கு அப்படிங்கிற கணக்கு வந்துடும். இதை அப்படியே கொட்டிட்டு நம்ம கழுவிட்டு நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ரேஷன் அரிசியை பொறுத்தவரையும் நம்ம நல்லா கழுவுறதுல தான் இந்த கலர் வந்து நம்மளுக்கு போகும். ஸோ நம்ம முடிஞ்ச அளவு நீங்கள் நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. அடுத்தது வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது உளுந்து. உளுந்துமே வந்து அதே 100 உலக்கால் ஒரு உலக்கு ஃபுல்லாக போடுறேன். இதை போட்டுட்டு நம்ம கையால் ஒரு 20 கிராம் அளவுக்கு வந்து கொஞ்சமாக இன்னும் கொஞ்சோண்டு உளுந்து சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு நம்ம இதையும் ஊற வச்சுக்க போகிறோம். நம்ம இட்லி அரிசிக்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியது உளுந்து தான். நீங்கள் உளுந்து வந்து வாங்குகிற கடையில் வந்து நல்லா வந்து பொங்கி வர்ற உளுந்தாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம ஆட்டையிலே நல்லா பஞ்சு பஞ்சாக பொங்கி வரணும். நம்ம இட்லி அரிசி சேர்த்து போட்டால் தான் நமக்கு வந்து இட்லி பஞ்சு பஞ்சாக வரும் அப்படிங்கிறது இல்லை. உளுந்து நம்ம வந்து நல்லா கவனமாக பார்த்து நம்ம வாங்குறதுல தான் இருக்குது. நம்ம ஒரு டைம் வாங்கி அரைக்கையிலே தெரியும், உளுந்து நல்லா பஞ்சு போல் வரையிலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நம்ம இட்லி அரிசி வாங்குறதுக்கு நம்ம வந்து உளுந்தில் காசு போட்டு நல்லா உளுந்தாக வாங்கிடலாம். இப்போ அது வந்து நல்லா 3 மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து உளுந்து ஆட்ட போகிறோம். உளுந்து ஆட்டையில் 40 நிமிஷம் நல்லா நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். தண்ணி வந்து மொத்தமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்க்கணும். நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்தோம்னா மாவு வந்து தண்ணியாக போயிடும். இப்போ நான் தெளித்து அரைக்கிற மாதிரி தான் நம்ம மாவு மொத்தமே 40 நிமிஷமே நம்ம அரைச்சி எடுக்கணும். நம்ம உளுந்து போட்டோன்னே நம்ம வந்து டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிடணும். இந்த டயத்துக்கு போட்டிருக்கோம், 40 நிமிஷத்தில் கரெக்டாக எடுத்துடணும் அப்படிங்கிற அந்த டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உளுந்து போடுங்க. அவ்வளோதான். இது நல்லா அரையட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணியை தெளித்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவை அரையிலேயே நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்குது. ஸோ இது வந்து நல்ல உளுந்து, நம்மளுக்கு காசு போட்டாலுமே நல்ல உளுந்தாக இருக்கணும். ஸோ எந்த கடையில் உங்களுக்கு வாங்கினா வந்து நம்ம உளுந்து நல்லா இருக்குமோ அப்படி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போது 40 நிமிஷம் நல்லா ஓடி வந்துருச்சு. இப்போ மாவை அள்ளிக்கலாம். நம்மளுக்கு உளுந்து ஆடுறதுக்கு 40 நிமிஷம் தான். நல்லா ஆட்டி வந்ததுக்கப்புறம் அள்ளிக்கலாம். நம்ம அந்த அளவுக்கு உளுந்து 40 நிமிஷம் ஆடுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம தள்ளி தள்ளி விட்டோம்னா நீட்டாக வந்துடும். இப்போது வந்து நம்ம அரிசியை களைஞ்சி போட்டுக்கலாம். அரிசி களைஞ்சி போடுறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைப்படி அரிசிங்கிறதுனால வந்து நம்ம ஒரே கல்லில் ஆட்டி எடுத்துடலாம். அரிசி வந்து கொஞ்சம் சீக்கிரமே அரைஞ்சி வந்துடும். நம்ம தண்ணி தெளித்து கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறது நல்லது. நம்மளுக்கு வந்து தண்ணி அதிகமாக இழுக்கும் அரிசி. இப்போ அரிசி நம்ம எப்படி எந்த பக்கத்தில் அரைக்கணும் அப்படின்னா நல்லா நைஸான பக்குவம், நைஸான குருணை, லைட்டாக குருணை குருணையாக இருக்கணும். ஆனால் கொஞ்சம் மாவு நைஸாக இருக்கணும். குருணை குருணையாக இருக்கணும், நைஸாகவும் இருக்கணும் மாவு. ஸோ அந்த மாதிரி குருணை குருணையாக இருக்கையிலே நம்ம வந்து மாவை அள்ளிடலாம். இப்போ பாருங்கள், மாவை நல்லா நைஸ் குருணையாக வந்துடுச்சு. ஸோ இந்த பக்குவத்தில் இருக்கையில நம்ம வந்து அள்ளிடலாம். அள்ளி நம்ம கரைச்சி வச்சிடலாம். இப்போ அள்ளிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ மாவு உளுந்து வந்து 40 நிமிஷம் அரைச்சாலும் நம்ம அரிசி வந்து அவ்வளோ நேரம்லாம் ஆகாது. ஒரு 20 நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா அரைஞ்சி வந்துடும். ஸோ ரொம்ப நைஸாக அரைச்சோம்னா மாவு கல் கல்லாக ஒரு களி மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி குருணையாக அரைச்சி எடுத்தோம்னா நம்மளுக்கு மாவு வந்து நல்லா இட்லி பொழு பொழுப்பாக நல்லா பஞ்சு போல் கிடைக்கும். ஸோ இது இவ்வளோ மட்டும்தான் நம்ம அரைச்சி எடுக்க வேண்டியது. இதில் நம்ம எதுவுமே சேர்க்கலை. இப்போ அரைச்சி அள்ளி எடுத்தாச்சு. இப்போது இதுக்கு தேவையான உப்பை மட்டும் சேர்த்து நல்லா கையை வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். கை எனக்கு ரொம்ப புளிச்சிரும் அப்படிங்கிறவங்க மட்டும் வந்து நம்ம நல்லா கரண்டி வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கரண்டி வச்சு கரைக்கையில் ஒரு சமயம் வந்து உப்பு நம்மளுக்கு கரையாத மாதிரி இருக்கும். நம்ம கையை வச்சு கரைக்கிறது இன்னும் பெட்டராகவே இருக்கும். ஸோ மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு கெட்டியாக கிடைக்கணும். நமக்கு தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து மறுநாள் காலையில் எல்லாமே பொங்கி கீழே கொட்டிடும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஓரளவு பொங்கி வரும், வெளியே ரொம்ப அளவுக்கு கொட்டாது. இப்போ வந்து மாவு அரைச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த கழுவுன தண்ணி கல், அதில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நிறையா சேர்த்துடக்கூடாது. நம்ம நிறையா தண்ணி சேர்க்கறனால தான் மாவு மறுநாள் பொங்கி நல்லா வழிஞ்சிருது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சோம்னா நம்மளுக்கு பொங்குறதும் ஓரளவு மீடியமாக பொங்கும். நம்ம இட்லியோ தோசையோ ஊற்றையில் நம்மளுக்கு தண்ணி வேணும்னா நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே இட்லியோ தோசையோ ஊற்ற வேண்டாம். நம்மளுக்கு எடுத்த அந்த சில்னஸ் போனதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா கரைச்சி இது பண்ணியாச்சு. மறுநாள் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க இந்த அளவுக்கு பொங்கியிருக்கு. நம்ம இன்னும் தண்ணி சேர்த்துருந்தா நல்லா பொங்கி வழிஞ்சிருக்கும். ஸோ இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றி எடுத்துடலாம். நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம்.
இப்படியே அள்ளி நம்ம கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனாவே இட்லி அவ்வளோ சூப்பராக பஞ்சு போல் இருக்கும். நீங்கள் இட்லி குக்கரில் நம்ம நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக இதே மாதிரி ஊற்றி எடுத்திங்கன்னா இட்லி அவ்வளோ ஒரு பஞ்சாக செம்மையாக இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் ஒரே ஒரு வாட்டி நீங்கள் இட்லி வந்து அரைச்சி மாவு அரைச்சி நீங்கள் இட்லி ஊற்றி நீங்கள் கமெண்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. ஸோ கிராம் கணக்கில் சொல்லணும்னா நம்மளுக்கு வந்து 3/4 கிலோ அரிசியும் 130 கிராம் உளுந்தும் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ இவ்வளோ தான் நம்மளுக்கு கிராம் கணக்கில். உலக்கு இந்த மாதிரி படி கணக்கில்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், இட்லி பஞ்சு போல் இருக்கும். இனிமேல் நீங்கள் இட்லி அரிசி வாங்கி நம்ம சேர்த்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ரேஷன் அரிசிலே சூப்பராக அரைக்கலாம். இதுக்கு சாம்பாரோ சட்னியோ வச்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.